ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். இன்னைக்கு வந்து கர்மா சம்மந்தப்பட்ட ஒரு டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். அதாவது கர்மா என்றால் என்ன, உங்களுக்கான கர்மா என்பது என்ன, அதை எப்படி கரைப்பது அப்படின்ற ஒரு பலவிதமான விஷயங்கள் என்பது உள்ளடக்கிய ஒரு டாபிக் தான் என்பது இது. கர்மானா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிம்பிளா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். கர்மானா செயல்கள்னு அர்த்தம். நீங்க நீங்க செய்யக்கூடிய செயல்கள் தான் உங்களோட கர்ம வினைகளாக உருவாகிறது. இந்த கர்மா என்பது ரெண்டு விதமான விஷயமா எடுத்துக்கலாம். அதாவது நீங்கள் முற்பிறவியில் செய்யக்கூடிய கர்மா, அதாவது இப்பிறவியில் செய்யக்கூடிய கர்மா அப்படின்ற ரெண்டு விதமான விஷயங்களை பிரிச்சுக்கலாம். அதாவது இப்போது நீங்கள் வாழக்கூடிய காலகட்டம், இப்போ என்னென்ன விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கிறீங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முற்பிறவியில் நீங்க செய்த அந்த கர்ம வினையினால் ஏற்பட்ட ஒரு விஷயம் தான். இப் இந்த பிறவியில நீங்க என்னென்ன செயல்கள் செய்யறீங்களோ உங்களோட அடுத்த பிறவிக்கான ஒரு கர்ம வினையாக அது மாறும். உங்களோட அடுத்த பிறவியை தீர்மானிக்கக்கூடியது இப்பிறவி, இப்பிறவியை தீர்மானிக்கக்கூடியது நம்மளுடைய முற்பிறவி என்ற விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அப்ப அதனாலதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். நீங்களுடைய வாழும் காலகட்டத்துல நல்லது பண்ணணும், நல்ல விஷயம் மற்றவங்களுக்கு புரோஜனமான விஷயங்களா இருக்கணும் அப்படின்ற மாதிரி பண்ணீங்கன்னா நல்ல கர்மாவை கொண்டு செல்லுவீங்க. அதாவது கர்மாவிலே ரெண்டு விதமான கர்மா என்பது இருக்கு. நல்ல கர்மா இருக்கு, கெட்ட karma, good karma bad karma அப்படின்னு ரெண்டு விதமான விஷயமா சொல்லுவாங்க. நீங்க இந்த காலகட்டத்துல ஒருத்தங்க நல்ல சந்தோஷமா, ஆனந்தமா, மகிழ்ச்சியா, மற்றவர்களுக்கு புரோஜனமான ஒரு வாழ்க்கைய, சில பேர் புரோஜனம் இல்லாம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க, தனக்கும் புரோஜனம் இல்லாம மத்தவங்களுக்கும் புரோஜனம் இல்லாம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அது வந்து கெட்ட கர்மால வந்துடும். அவங்க போன பிறவியில பண்ணாத அட்டுழியம் இருக்காது, தவறுகள் இருக்காது, துரோகங்கள் இருக்காது. அதன் ரீதியா இந்த காலகட்டத்தை பிரச்சனை அனுபவிப்பாங்க, இறைவன் மேல பழிய போடுவாங்க. ஆனா அவங்க இந்த காலகட்டத்துல அவங்க அவங்க போன பிறவியில அந்த செய்த கர்ம வினையின் காரணமாக தான் இந்த காலத்துல அவங்க பிரச்சனை அனுபவிக்கிறாங்க. அப்ப அந்த விஷயத்தை மனதார அவங்க ஏத்துக்கிட்டு நல்வாழ்க்கை நல்வழி நல்வழிப்படுத்திக்கிட்டாங்கன்னா நிச்சயமாக அந்த கர்மா அடுத்து வரக்கூடிய காலகட்டத்துல பின்தொடராது. அப்ப அதையும் நம்ம ஏத்துக்காம இந்த இப்ப இருக்கக்கூடிய வாழ்க்கைன்னு வந்து நம்ம வந்து ஒருத்தவங்களை குறை, இறைவனையும் மற்றவங்களையும் குறை சொல்லி வாழும் பட்சத்துல அந்த கர்மா நிச்சயமாக பின்தொடரும் என்பதை மறுக்க முடியாத ஒரு உண்மை. அப்ப நல்ல கர்மா கெட்ட கர்மா அப்படின்ற ரெண்டு விதமான விஷயங்கள் வந்து இருக்கு. அது வந்து இந்த பிறவியில நீங்க செய்யக்கூடிய நற்செயல்கள் நல்ல கர்மாவாக அடுத்த பிறவிக்கு கொண்டு செல்லும். நீங்க செய்யக்கூடிய கெடு செயல்கள், துரோகங்கள் இப்ப பாக்கிறதுக்கு நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதாவது அவங்கவுங்களுக்கு எப்ப எப்ப அந்த பிரச்சனை வருதோ அப்பதான் அதற்கான சூழ்நிலைகள் என்பதை அனுபவிப்பாங்க. அது கெட்ட கர்மாவை அடுத்த பிறவிக்கு கொண்டு செல்லும் என்பதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஆனால் இந்த கர்மாவை பொறுத்தவரையில இருக்குதா இல்லையான்னு சொல்லி பாத்தீங்கன்னா எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம்தான். நம்மளுடைய பல இலக்கியங்கள்ல புராணங்கள்ல கர்ம வினை சொல்லாத ஒரு இடமே கிடையாது. ஓகேங்களா? அதே போல நம்மளுடைய ஞானிகளும் ரிஷிகளும் எல்லாருமே வந்து அருணகிரி நாதர்ல இருந்து நம்மளுடைய காஞ்சி மகா பெரியவர்ல இருந்து அதுக்கு முன்னாடி வாழ்ந்த சித்தர்கள்ல இருந்து எல்லாருமே இந்த கர்ம வினை சார்ந்த விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் குறிப்பா சிலப்பதிகாரத்துல அந்த ஊழ்வினை அப்படின்ற ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்ற மீது அந்த சொல்லாடல்கள்லாம் இருக்கும். இன்னும் அருணகிரிநாதர் அவருடைய சொல்லாத சொற்கள்ல நிறைய விதமான கர்மவினை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. இன்னும் இது வந்து தமிழ்ல மட்டும் கிடையாது, ஆங்கிலத்திலே நியூட்டனுடைய தேர்ட் லாவே என்ன, every action there is equal and opposite reaction சொல்லுவாங்க. ஒரு சவுத்துல நீங்க பந்தை போட்டீங்கன்னா அது ரிட்டர்ன் பந்து ரிட்டர்ன் வரும். கர்மா is a boomerang. நீங்க என்ன விஷயங்கள் செய்றீங்களோ அந்த விஷயங்கள் ரிட்டர்ன் நீங்க அனுபவிப்பீங்க. அதாவது கீதையிலே வந்து கிருஷ்ணர் சொல்லியிருக்கிறார், நீங்க என்ன ஒரு சேவை செய்றீங்களோ அதற்கான நல்ல விஷயங்களோ கெட்ட விஷயங்களோ ரெட்டிப்பாக நீங்க அனுபவிப்பீங்க என்ற விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இது போல பல பல்வேறு விதமான இதிகாசங்கள்லையும் புராணங்கள்லையும் வரலாறுகளையும் இந்த கர்ம வினை சொல்லாத இடங்களே இல்லை. அதனால நம்ம இல்லைன்ற ஒரு ஒரு ஒரே ஒரு வார்த்தையில சொல்லிடக்கூடாது. அப்ப நம்மள முன்னோர்கள் ஒன்றும் எல்லாம் முட்டாள்கள் இல்லை. அவங்க ஒரு விஷயத்த வந்து ஒரு சொல்லிட்டு வந்து போறதுக்கு நம்மளோட அவங்க வந்து அறிவாளிகள், பல விஷயங்கள் வந்து அனுபவ ரீதியாக உணர்ந்த விஷயங்களாக இருக்கும். அதனால எதையும் நம்ம தட்டி கழித்து போகாம நீங்க வா இந்த காலகட்டத்துல உங்களை நன்வழிப்படுத்துறதுக்காக தான் இந்த கர்மா இது போன்ற விஷயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இப்போது நம்ம அனுபவிக்கக்கூடிய இயற்கை பேரழிவு எல்லாம் இதற்கான உதாரணம் தான். இயற்கை பேரழிவு, இயற்கை சீற்றம், இதே போல பெருந்தொற்று, இது எல்லாமே எப்படி உருவாச்சு, அதுக்கான பேக்ரவுண்ட் போய் செக் பண்ணீங்கன்னா மனிதர்களால் ஏற்பட்ட ஒரு விஷயம் தான். நீங்கள் இயற்கையை அழித்ததன் விளைவாக தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க ஒரு மரத்தை அழிக்கிறீங்க, அதுக்கான பிரதிபலன் மரம் இல்லாம போறது, அதுக்காக இது ஒரு குரோத் இல்லாம இருக்கிறது, அக்ரிகல்ச்சர் சிறப்பு இல்லாம, இதுதான் அதனுடைய பிரதிபலன். இதுதான் கர்மா. ரொம்ப சிம்பிளா நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். அப்ப உங்க இப்ப நம்ம வந்து கர்மானா என்னன்ற நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அப்ப உங்களுக்கான கர்மா என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்பதான் நீங்க வந்து வாழும் காலகட்டத்திலையும் ஓரளவுக்கு நன்வழிப்படுத்திக்க முடியும். அது இதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த அடுத்த பிறவி, ஏன்னா பிறவி என்பது நிச்சயமாக இருக்கிறது, முற்பிறவி, அடுத்த பிறவி, இது போன்ற விஷயங்கள் என்பது இருக்குன்றதை மறுக்க முடியாத ஒரு விஷயம். அப்ப நீங்க வாழும் காலகட்டத்துல உங்களுடைய கர்மா என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதன் அடிப்படையில செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக நற்பலன்களை அனுபவிக்க முடியும். இதை நம்ம ஜோதிட ரீதியா இயற்கையா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதாவது ஜோதிடத்துல ஒன்று ஐந்து ஒன்பது திரிகோண பாவங்கள் சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியத்துவம் பெற்ற ஒரு பாவங்கள் பேர் சொல்லுவாங்க. அதாவது லக்ன பாவம் என்பது அந்த லக்னாதிபதி நிலைமையை வைத்து இப்பிறவியில் நாம் என்ன விதமான கர்மாக்களை செய்வோம் என்பதை லக்னாதிபதி நிலைமையை வச்சு சொல்லும். அதே போல ஐந்தாம் பாவம் என்பது பூர்வ ஜென்மம்னு சொல்லுவாங்க. பூர்வ ஜென்மம்னா உங்களுடைய முற்பிறவியில் நீங்க செய்த கர்ம வினை எல்லாமே வந்து அஞ்சாம் அதிபதி வச்சு சொல்லுவாங்க. அப்ப அதுதான் இப்பிறவியை தீர்மானிக்குதுன்றது அடுத்த கட்ட முக்கியமான விஷயம். அதே போல ஒன்பதாம் பாவம் அந்த அதிபதியை வைத்து, அதாவது உங்களோட முன்னோர்கள் செய்த அந்த கர்ம வினை என்றது நம்ம சொல்லுவோம். ஏன்னா சில பேர் கேட்பாங்க, அதாவது நீங்க நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கு தானே நமக்கு வந்து அனுபவிக்கணும், முன்னோர்கள் செய்த நன்மைக்கோ தீமைக்கோ நம்ம அனுபவிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொத்து வாங்கி கொடுத்துட்டு போறாங்க, சுகபோகத்தை சேர்த்து வச்சுட்டு போறாங்க, அதெல்லாம் நீங்க அனுபவிக்கிறீங்களா, வேணாம்னு சொல்லி நீங்க விடல விடல. அப்ப அதை மட்டும் நன்மையை மட்டும் அனுபவிச்சுட்டு அந்த தீயதை அனுபவிக்க கூடாது அப்படின்னு எண்ண ஓட்டத்துல இருந்தீங்கன்னா அது நிச்சயமா நம்மளுடைய அறியாமை என்பதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். அப்போ ஒரு உங்க ஒரு முன்னோர்கள் சொத்து வாங்கி வச்சுட்டு போகிறாங்க, நல்ல விஷயத்தின் மூலமா அந்த சொத்தை சேர்த்தாங்களா இல்ல வேற யாராவது கெடுதல் பண்ணி அந்த சொத்தை சேர்த்தாங்களா என்பது விஷயம் வருதுல, அது கெடுதல் பண்ணி சேர்த்தாங்கன்னா கெட்ட கர்மாவா வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. அதுக்கான ப்ராப்ளத்தை நிச்சயமாக அனுபவிக்க முடியும். அப்ப உங்களுடைய இப்பிறவியை தீர்மானிக்கக்கூடியது, இப்பிறவியை கர்ம செயல்களை தீர்மானிக்கக்கூடியது உங்களுடைய கட முற்பிறவி செயல்களும் உங்களுடைய முன்னோர்களுடைய அந்த சாபங்களும் இல்ல வந்து அந்த வர வரங்களும் என்பதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்பிறவிக்கான கர்மாவை நீங்க வந்து தீர்வு என்னன்றதை தீர்மானம் பண்ணணும்னா அஞ்சாம் பாவத்தை மட்டும் வச்சு நீங்க செக் பண்ணுங்க. அஞ்சாம் அதிபதி நிலைமை எப்படி இருக்குன்னு பாருங்க. அதே போல கர்மகாரகன் சனியோட நிலைமையை நம்ம பார்க்கணும். கிரகத்துல வந்து பாத்தீங்கன்னா நவ கிரகத்துல கர்மகாரகன் சனி தான்.
நேர்மைக்கு அதிபதி. அது எவ்வளோ எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகளையும் தன்னுடைய அந்த கரெக்டான அந்த செயல்பாடுகள் மூலமாக நேர்மை நிலைநாட்டுவார். ஏன்னா ஒரு ஒரு உதாரணம் கூட சொல்லுவோம் பாருங்க. அதாவது ராவணன் என்ன பண்ணாருன்னா தன்னுடைய இந்திர இந்திரஜித்து வந்து அற்பாயில் தான் ஏற்படணும்னு சொல்லி இயற்கை முன்னாடியே விதிக்கப்பட்டிருந்தது. அது அந்த அது அவரு அது அவருடைய கர்ம வினை. இது வந்து கரெக்டா வந்து சனி பகவான் விதிக்க விதிச்சு வச்சிருக்கிறாரு. ஆனா அதையும் மீறி அந்த இந்திரஜித் வந்து நல்லபடியா இருக்கணுன்றதுக்காக ராவணன் தன்னுடைய பிள்ளை இந்திரஜித்து நல்லபடியா இருக்கணுன்றதுக்காக நவகிரகங்களையும் அவர் பிறக்கும் போது பதினோராம் பாவத்துல லாபஸ்தானத்துல நிக்க வைத்து அவர் வந்து நல்ல கோலோச்சனம், தன்னை விட நல்ல அமைப்புல இருக்கணுன்றதுக்காக சில விஷயங்கள் பண்ணார். ஆனா அந்த சனி பகவான் மட்டும் அந்த நீதி நெறி அந்த தவறாம இருக்கக்கூடிய சனி பகவான் மட்டும் அந்த கால அந்த அந்த பிறகு ஜனனமாகும் கால நீட்ட விளைவாக ஒரு சின்ன ஒரு உதாரண அமைப்பு தான். ஆனா இதுல பலவிதமான உண்மை புரிந்திருக்குன்றதை மறுக்க முடியாத ஒரு விஷயம். எல்லாரும் நம்ம வந்து லாஜிக்கலா எல்லாமே எடுத்துக்கூடாது. அப்ப அந்த காலை நீட்டி அதை வந்து பண்ண டைம்ல ராவணன் வெட்டு வெட்டுறாரு தலையை. அந்த காலை அந்த கால் துண்டுபட்டு லக்னத்துல விழுந்து அந்த மாந்தியாக உருவெடுத்து அதுதான் அந்த அற்பாயுளுக்கு காரணமா வந்திருக்குன்றது சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த சனி தான் வந்து கர்மக்காரகன். அப்ப அந்த அந்த நேர்மைக்கு அதிபதி உங்களுடைய அந்த இந்திரஜித் வந்து அற்பாயில் இருக்கணும்னு சொல்லி அவருடைய கர்மா. அப்ப அதை நிறைவேற்றணும் என்பதற்காக இது போல விஷயங்களை அந்த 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 சித்து விளையாட்டுகளை என்பது செஞ்சார் என்பது நம்ம மறுக்க முடியாத ஒரு விஷயம். அப்ப இந்த க இந்த சனியுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சனி பகவான் பொதுவாகவே தன்னுடைய அந்த ஏழரை ஆண்டு காலம் அந்த அஷ்டமத்து சனி காலகட்டத்திலையும் அந்த இது போன்ற விஷயம் மற்ற கால அவருடைய சனி தசைகள்லையும் தன்னுடைய அந்த கர்ம செயல்களை விதிப்பாரு. இது இயற்கையாகவே பொதுவாக வாழும் காலகட்டத்தில் ஒவ்வொரு செயல்களும் அவங்களோட கர்மாக்காக ஏற்பட்ட ஒரு விஷயம் தான் புரிஞ்சுக்கணும். சனியுடைய நிலைமையை வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாம். அப்ப அஞ்சாம் அதிபதி சனி, இந்த ரெண்டு கிரகங்களும் எந்தெந்த பாவங்களை பன்னிரெண்டு பாவங்கள் இருந்துச்சுன்னா அவங்களுடைய கர்மா என்னவாக போன பிறகு இருந்திருக்கும், அவங்க எப்படி தன்னுடைய செயலை மாத்திக்கணும்ன்றதை அடுத்த கட்டம் நான் சொல்ல போறேன். அதாவது ஐந்தாம் அதிபதியும் சனியும் லக்ன பாவத்துல ஒருத்தவங்க இருக்குன்னு வச்சுங்க, அவங்களுடைய போன ஜென்மத்துல எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்கன்னா அவங்கள தன் ரொம்ப சுயநலவாதியாக, ரொம்ப கஞ்சத்தன்மையாக, மற்றவங்களுக்கு எதுவுமே உதவி பண்ணாத ஒரு கேரக்டரா இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்ப இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு யாரும் உதவி பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? அப்ப நம்ம அவங்களுடைய கர்மாவை கரைப்பது எப்படி, இந்த காலகட்டத்துல நான் எப்படிதான் சார் வாழ்ந்தா இதுக்கப்புறம் அந்த கர்மாவை வந்து கரைச்சிட்டு இந்த பிறவிலும் அடுத்து வரக்கூடிய காலகட்டத்திலும் நல்லபடியாக வாழ முடியும்னு சொல்லி மேக்சிமம் நிறைய பேர் நம்மளை தொடர்பு பண்ணி கேட்பாங்க. அப்போ உங்களுடைய அவங்களுடைய ஜாதக ரீதியா சனியும் ஐந்தாம் அதிபதியும் லக்ன பாவத்துல இருந்துச்சுன்னா நீங்க இப்படிப்பட்ட கர்மாவை அனுபவிச்சிருக்கிறீங்க, முன்னாடி செயல்களை செஞ்சிருக்கிறீங்க, அதுக்கான கர்மாக்கான காரணம் தான் இந்த பிறவில அனுபவ இந்த போல ப்ராப்ளம் எல்லாம் வந்திருக்குது. நீங்க பிறவியில வாழக்கூடிய காலகட்டத்துல கரெக்டா மத்தவங்களுக்கு புரோஜனமா இருக்கிறபடியாக ரொம்ப கஞ்சத்தன்மை இல்லாம மத்தவங்களுக்கு ஏதாவது உதவிகள் செய்து உங்க வாழ்க்கையை நடத்தினீங்கன்னா உங்க கர்மா உங்க கர்மாவை நீங்க கரைத்து விட முடியும் பிறவியில என்பது ஈஸியா நம்ம சொல்லலாம். அதே போல சனி மற்றும் அஞ்சாம் அதிபதி ரெண்டாம் பாவத்துல என்பது தொடர்பு பெற்றிருக்கும் போது அவங்க போ ரெண்டாம் பாவம் வந்து தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். மத்தவங்க போன பிறகு மற்றவங்களை புண்படும் விதமான அவங்க ஏதாவது பேசி ஏதாவது வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. இல்ல தன்னுடைய பணம் என்பது முக்கியம். ஒரு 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 நூறு ரூபா வருதுன்னா அந்த நூறு ரூபாயும் தன்னுடைய குடும்ப வளர்ச்சிக்கு தனக்கு தான் சொந்தம், மற்றவங்களுக்கு ஒரு ரூபா கூட வந்து கையால் கொடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா அவங்க இப்பிறவியில வந்து ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பண வரவு என்பது வராது. அவங்கள நிறைய விதமான அசிங்க அவமானங்கள் அவங்க சமுதாயத்தில் சந்திப்பாங்க. அப்ப இந்த காலகட்டத்தில் வாழும் காலகட்டத்தில் உங்களுக்கு குறிப்பிட்ட வருமானம் வருதுன்னா அது குறிப்பிட்ட பகுதியை மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய விஷயமா நீங்க பண்ண வேண்டியது இருக்கும். ஓகே, நாலு பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவுதான் இக்கட்டான சூழ்நிலைகளிலும் மற்றவங்க யாராவது அசிங்க அவமானப்படுறாங்கன்னா அவங்கள வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து தூக்கி விடக்கூடிய நிலைமையா இந்த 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 வாழும் காலகட்டத்தில் நீங்க வாழ வேண்டியது இருக்கும். அப்படிதான் உங்க கர்மா என்பதை நீங்க கழிக்க வேண்டியது இருக்கும். இதுவே சனி மற்றும் ஐந்தாம் அதிபதி மூன்றாம் பாவத்துல இருந்துச்சுன்னா நீங்க சென்ற பிறவியில மத்தவங்களை புரளி பேசிக்கினே மத்தவங்களை பத்தி யாராவது குறை சொல்லிக்கிட்டு அப்படியே வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை என்பது இருந்திருக்கும். இந்த காலகட்டத்துல அதற்கான பிரதிபலன் நீங்க அனுபவிப்பீங்க. அப்ப இந்த காலகட்டத்துல மத்தவங்களே குறையும் குத்தமும் சொல்லாம அவங்களுடைய கெட்ட விஷயமா இருந்தாலும் அவங்களுடைய நற்செயல்களை நீங்க வந்து தூக்கி பிடித்து அவங்களை நல்வழிப்படுத்தும் பட்சத்துல உங்க கர்மாவை நீங்க வந்து தீர்த்து கொள்ள முடியும். இதுவே சனியும் ஐந்தாம் அதிபதியும் நான்காம் பாவத்தோட தொடர்பு இருக்குன்னு வச்சுங்க. அதாவது சுகஸ்தானம், வீடு யோகம், நிறைய நிலத்தை அபகரிப்பு பண்றது, இல்ல நான்காம் பாவம் தாய் ஸ்தானம், தாயை வந்து குடும்பப்படுத்துறது, இது போல விஷயங்கள்லாம் போன பிரிவுல பண்ணியிருக்கலாம். அதற்கான பிரதிபலனை இந்த பிரச்சனை இந்த காலகட்டத்துல அதே போன்ற ப்ராப்ளத்தை நீங்க அனுபவிப்பீங்க. உங்களோட நிலத்தை மத்தவங்க அபகரித்துக் கொள்வார்கள். அதே போல தாயின் மூலமாக பிரச்சனை அனுபவிக்கிறது, இது போல விஷயங்கள் வரும். அப்ப நீங்க வாழும் காலகட்டத்துல ஏதாவது ஏதாவது ஒரு அனாதாசிரமம் மாதிரி கட்டி இல்ல சின்ன இடம் ஒரு இடம் மாரி கொடுத்து பணம் இருக்கும் தருவாயில நாலு பேருக்கு உதவி செய்யக்கூடிய விதமாக இருக்கணும். ஏன்னா அனாதை குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த உடையோ உணவோ பதம் பணமோ கொடுத்து உதவணும். இது போன்ற விஷயங்கள் பண்ணாலே பெரிய விஷயமாக இருக்கும். இதுவே சனியும் வந்து ஐந்தாம் அதிபதியும் அதே அஞ்சாம் பாவத்துல இருந்துச்சுன்னா அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது போன பிறவியில வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய பெற்ற குழந்தையை பாதுகாக்காம போறது, கைவிடுவது, இது போன்ற கர்ம வினையை பண்ணியிருப்பாங்க. அவங்க இப்பிறவியில வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான பிரதிபலன் அனுபவிப்பாங்க. குழந்தை இல்லாம போறது, ஆண்மை குறைவு சார்ந்த பிரச்சனைகள், இதெல்லாம் நிறைய பிரச்சனை அனுபவிப்பாங்க. நிறைய ப்ராப்ளம் என்பது இருக்கு. அப்ப இப்பிறவியில ஐந்தாம் பாவம் ஆன்மீக தொண்டு, உங்களால் முடிந்த ஆன்மீக தொண்டு பண்ணணும். குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய ஒரு சில நற்காரியங்களை பண்ணணும். இது போல நிறைய விதமான விதமான விஷயங்கள் என்பது இருக்கு. அப்ப ஒவ்வொரு பாவங்களையும் இருக்கக்கூடிய அமைப்புகளை வைத்து அவங்க என்ன விதமான கர்மாவை வந்து கர்மச்செயல்களை போன பிள்ளை செஞ்சிருப்பாங்க, என்ன விதமான ப்ராப்ளத்தை காலத்தை காலகட்டத்தில் அனுபவிப்பாங்க, அதுக்கு என்ன விதமான பிரதிபலன் நீங்க செஞ்சீங்கன்னா அது அந்த கர்மாவை கரைத்து கரைத்து விட்டு எது வரக்கூடிய காலகட்டத்தில் நல்லபடியா வாழ முடியும் என்பதை ஜாதகத்தை டீட்டெயிலாக பார்த்து நமக்கு தெரியும். இதுபோல ஒவ்வொரு பன்னிரெண்டு பாவங்களை அமைப்புகளை வைத்து என்ன கர்மா அதுக்கான நிவர்த்திகள் என்று சொல்லலாம். இதுக்கு தனிப்பட்ட முறை நம்ம ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும் என்று சொல்லி இப்பதிவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன்.
மேலும் jathagam பார்க்கணும், வாஸ்து சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷன் நான் டேரெக்டாக வந்து பார்த்து கொடுத்துட்ருக்கேன். ஆன்லைன் ஃபோன் கன்சல்டேஷன் கொடுத்துட்ருக்கேன். நல்ல நாள் நேரம் குறித்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள், இன்னும் குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பிஸ்னஸுக்கு பேர் வைக்கிறது, எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்னும் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். பல முக்கியமான டாபிக்ஸ்லாம் போட்டிருக்கோம். திருமணம், குழந்தை பிறப்பு, வேலை வாய்ப்பு, தொழில் சார்ந்த விஷயம், பொருளாதாரம் சார்ந்த விஷயம் எல்லாமே ப்ரீவியஸ் வீடியோஸ் ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் அப்படின்ற பிளேலிஸ்ட் என்பது இருக்கும் என்று சொல்லி மேலும் பல நல்ல தகவலுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.